ஆழ்கடலோரம் அலை பாய்கின்ற இந்த அற்புதமான இடத்திலே இயற்கை எழில் கொஞ்சுகின்ற திருக்கோயில் மண்ணிலே அருள்மிகு சித்திரவேலாயுதர் சுவாமி ஆலயத்திலே தற்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மிக மிக அற்புதமான கலை வனப்போடு இந்த அமைக்கப்பட்டுள்ள ஆலயத்தினுடைய சிறப்பு கீர்த்தி மிக மிக அற்புதமானவை. இந்த ஆலயத்திலே இடம்பெறுகின்ற மிக மிக அற்புதமான இந்த திருவிழா காலங்களிலே மிக சிறப்பாக இந்த ஆலயத்தினுடைய தோற்றம் அழகு கண்கொள்ளா காட்சியாக காணப்படும். பக்தி மிக்க இந்த ஆலயத்தில் தற்பொழுது மிக அற்புதமாக ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. மிக மிக சிறப்பான முறையில் இந்த ராஜகோபுர செயற்பாடுகள் இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. உண்மையிலே இந்த வேலைகள் நிறைவடைந்ததும் இந்த ஆலயத்தினுடைய முகப்பு மிக மிக அருமையாக இருக்கும் என்பதை நாங்கள் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டியதில்லை. உண்மையிலே கிழக்கிலங்கையிலே மாத்திரமின்றி இந்த இலங்கையில் மாத்திரமின்றி சர்வதேச ரீதியாக புகழ்பெற்ற என் அப்பன் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கின்ற ஆலயம்தான் இந்த திருக்கோயில் அருள்மிகு சித்திரவேலாயுதர் சுவாமி ஆலயம். அன்பான உறவுகளே, இந்த ஆலயத்தினுடைய அப்பனை நாடி வாருங்கள், அவர் அருளை பெற்று கேகுங்கள். இந்த பிரமாண்டமான ராஜகோபுரத்தினை வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.